ஈரலை குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு ரெண்டு பீஸ் ஈரலை எடுத்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு மேரினேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பொடி பொடியாக சாப் பண்ணி எடுத்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அரிசியும் தேவையான அளவு ஊற வச்சுக்கிறேன். ஒரு குக்கரில் நெய் ஊற்றி காஞ்சதும் சோம்பு, கருவேப்பிலை, வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அதோடு சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, கொஞ்சமாக ஜீரகத்தூள் போட்டுட்டு நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற ஈரலை நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு லைட்டாக வந்து வதக்கிட்டு பெப்பர், உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம ஊற வச்ச அரிசி, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போதைக்கு லிட்டை சும்மா வச்சு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா விசில் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டு எடுத்தால் சூப்பர் ஹெல்த்தியான அயன் ரிச் ஈரல் சாப்பாடு ரெடி. அதுவும் இது மட்டன் ஈரல். ஸோ வீக்லி ஒன்ஸ் கொடுங்க. ஓரளவு மீடியமான அளவு குவான்டிட்டி கொடுக்கும்போதே குழந்தைங்க ஃபில் ஆகிடுவாங்க. செம்ம எனர்ஜி பூஸ்டிங் ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.